ஹோண்டா சிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அஞ்சு வண்டி இருக்குங்க. பலினோ ரெண்டு வண்டி இருக்குங்க. எலைட் ஐ டுவெண்ட்டி ரெண்டு வண்டி இருக்குங்க. சிங்கிள் ஓனரில் நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்குங்க. Low mileage. Duster R X Z one ten P S single ஓனரில் நம்மகிட்ட வண்டி இருக்குங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டு வண்டி இருக்குங்க. Alto eight hundred local number ரெண்டாயிரத்தி பாஞ்சு எல்பிஜி என்டாஸ்மெண்ட் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஆல்டோ கேட்டன் விஎக்ஸி இருக்குங்க. எட்டியாஸ் லிவா விடி இருக்குங்க, டீசல். நம்மகிட்ட செவன் சீட்டில் பார்த்தீங்கன்னா பொலிரோ இருக்குங்க. ஹுண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் இருக்குங்க. ஹுண்டாய் எக்ஸண்டுங்க ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் டீசல் கார் இருக்குங்க. வேகனார் ரெண்டு வண்டி இருக்குங்க. ரெண்டு வண்டியுமே ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க.
கிளியே கிளியே மணி மணி மேகத்தோப்பில் ஒரு மலர் முள்ளால் போகும் அழகின் அழகே. கிளியே கிளியே மணி மணி மேகத்தோப்பில் ஒரு மலர் முள்ளால் போகும் அழகின் அழகே. உயரங்களிலூடே.
ஹாய் மக்களே வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம திருப்பூர்லங்க Krishna Cars தான் வந்துருக்குங்க. தரமான கார் இந்த தீபாவளி ஸ்பெஷல் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார் இருக்குது. அண்ணா வணக்கம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேங்க.
சூப்பர்னா பார்த்தீங்கன்னா Krishna Cars எப்பவுமே பார்த்தீங்கன்னா Single Owner Cars இருக்குன்னா சர்வீஸ் ரெக்கார்டு Cars இருக்கும்.
எனக்கு single owner compulsory service record cars.
ஓகேண்ணா,
வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா. சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது, செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா, நம்ம
அப்புறம் பதிமூணுக்கு மேலே இருக்கிற வண்டி, மாடல் இருக்கிற வண்டி எல்லாமே ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா லோனும் பண்ணிக்கலாங்க. லொக்கேஷன் சொல்லிடுங்கண்ணா.
லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா Krishna Cars வந்துங்க புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Puluvapatti சிக்னல் லெஃப்ட் கட் பண்ணால் ஒரு முந்நூறு மீட்டரில் ரைட் சைட் போர்டு இருக்குங்க.
ஓகேண்ணா,
ரைட்டில் மண் ரோட்டில் உள்ளே வந்தால் நம்ம தோட்டத்துக்கே வந்துடும்.
சூப்பர்
பூண்டியிலேருந்து வந்தாங்க வாட்டர் டேங்க் எஸ்பெண்டு தாண்டோனது ஃபஸ்ட் லெஃப்ட்டுங்க.
சூப்பர்ண்ணா. Krishna Cars பார்த்தீங்கன்னா மக்களே ஏகப்பட்ட கார் இருக்குங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுக்குறாங்க. சர்வீஸ் ரெக்கார்டு Cars தான் நிறையா இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி ஓடி பார்த்து எடுத்துக்கலாங்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு ஃபுல்லாகவே பார்த்துடலாம்.
நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி we VMT மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு, தொண்ணூத்தொம்பதாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys, leather seat cover, touch screen system எல்லாமே இருக்குங்க.
காண்டினென்டல் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க, நாலு tyre, company proper சர்வீஸ் ரெக்கார்டு, பெட்ரோலுங்க. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாருங்க. ஃபைவ் எயிட்டி அது மாதிரி பண்ணலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு அஞ்சு டு அஞ்சு அஞ்சு ஐம்பதுக்குள்ளே லோன் பண்ணிக்கலாங்க, சிபில் நல்லா இருந்தால். ஹோண்டா சிட்டி விஎக்ஸுங்க, பெட்ரோலு, சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினாறு, அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்ரு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா sunroof, alloys, A B S brake, air bag எல்லாமே வந்துடும். இருக்கிறதுலையே டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. ஒயிட் கலரு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அறுபத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. ஆறு ஐம்பது கேட்குறாங்க, சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு அஞ்சு ஐம்பது டு அஞ்சே முக்கால் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க. இந்த ஹோண்டா சிட்டி பார்த்தீங்கன்னா விஎக்ஸுங்க, ஆட்டோமேட்டிக்கு. இதுவும் வந்து அறுபத்தி மூணாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. சன்ரூப் வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இதுவும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இந்த வண்டி வந்து கஸ்டமர் ஆறு அறுபது கேட்குறாங்க, சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா அஞ்சு ஐம்பது டு அஞ்சே முக்கால் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி விஎக்ஸுங்க, ஆட்டோமேட்டிக்கு, ஒன்று இருபத்தொன்று, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, செகண்ட் ஓனரு. இது கஸ்டமர் அஞ்சே முக்கால் ரூபா கேட்குறாங்க. வெரி ஃபைனலாக ஒரு அஞ்சு அறுபது அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக்ஸ் லோன் பண்ணி தரலாங்க.
நீட்டாக இருக்குங்க.
ஆ ஆமாங்க, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Honda City S M T I D tech டீசலுங்க, எழுபத்தி ரெண்டு நம்பரு, சிங்கிள் ஓனரு, ஒன்று பத்து ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் dual air bag, A B S brake வந்துருங்க. ஃபேப்ரிக் சீட் போட்டிருக்கிறாங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. அஞ்சு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, அஞ்சே கால் ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு ஐம்பது டு ஃபைவ் அஞ்சு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra T U V three hundred T eight top end வேரியண்ட்டுங்க. இதில் டியூல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் பிரேக்குங்க. அலாய்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் அலாய்ஸ் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனு, dual air bag, A B S brake எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க, அஞ்சு முப்பத்தஞ்சு ஃபைனல் பண்ணலாங்க. Automatic, diesel, seven seater vehicle.
Automatic Mahindra ஜம்முன்னு இருக்குது.
ஆ ஆமாங்க, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. Renault Duster R X Z one ten பிஎஸ்ங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு நவம்பரு, ஒரே ஓனர், தொண்ணூத்தையாயிரம் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. Dual air bag, A B S brake, leather seat cover, six speed gear பாக்ஸுங்க. All நாலு டயர் பிரிட்ஜ்ஸ்டோன் போட்டிருக்கிறாங்க. வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி சுத்தமான வண்டிங்க. இது கஸ்டமர் வந்து அஞ்சும் பத்து கேட்குறாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு டு நாலு ஐம்பது லோன் பண்ணி தர்றேங்க. Volkswagen Polo Highline one point two பெட்ரோலுங்க, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, தொண்ணூத்தொம்போதாயிரம் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. மூணு ஐம்பது கேட்குறாங்க, மூணு முப்பத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. Dual air bag, A B S, alloys எல்லாமே வந்துருங்க.
ஓகேண்ணா.
மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனருங்க. ஐம்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. நாலு டயர் எம்ஆர்எஃப் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. லெதர் சீட் கவரு, ஒரு சிடி பிளேயர் இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துருங்க. இது கஸ்டமர் வந்து ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டு ரெண்டு அறுபது ஃபைனல் கேட்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டே கால் டு ரெண்டு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க. நிசான் சன்னிங்க, எக்ஸலு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. பெட்ரோலு, சிங்கிள் ஓனர், நாற்பத்தி மூணாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் வந்து dual air bag, A B S brake, fabric seat cover இருக்குங்க. வண்டி இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. கஸ்டமர் நாலே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. ஒரு நாலும் பத்து ரேஞ்சுக்கு ஃபைனலாக பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணாயிரம் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பலினோ டெல்டா வேரியண்ட்டு பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனரு, ராணிப்பேட்டை ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்ரு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. நாலு எண்பத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க. இதில் dual air bag, A B S brake, leather seat cover, touch screen system எல்லாமே இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. நம்மகிட்ட வந்து நிறைய கார் இருக்குங்கண்ணா.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு டு நாலு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. ஆ, நிறைய கார் இருக்குங்களா? அதனால் வந்து இன்டீரியர் வந்து catalogue பார்த்துக்கலாங்களா?
எனக்கு கேட்லாக்கில் வந்து எல்லா வண்டியுமே என்னோடய வாட்ஸ்அப் ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணால் catalogue லிங்க் வந்துருங்க.
ஓகேண்ணா.
அதில் எல்லா வண்டியும் இன்டீரியர் ஃபோட்டோ இருக்குது. என்னென்னா அதிக வண்டி இருக்குதுனால நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர்லாம் காமிச்சா லேட் ஆகுங்க.
கண்டிப்பாண்ணா.
அதனால் ஆ ஆமாங்க ஆ ஆமாங்க டைம் சேவ் ஆகும்.
கஸ்டமர் டைம் சேவ் ஆகும்.
மாருதி பலினோ ஜீட்டா வேரியண்ட்டு ஆட்டோமேட்டிக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனர், ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன்றும் பதினாலு ஓடி இருக்குங்க. கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys, inbuilt touch screen வந்துருங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இது கஸ்டமர் வந்து அஞ்சு ஐம்பது கேட்டிருந்தாங்க. இப்போ அஞ்சு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. அஞ்சே கால் ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக்ஸ் லோன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எலைட் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, செகண்ட் ஓனரு, தொண்ணூத்தோராயிரம் ஓடி இருக்குது. வாணியம்பாடி ரிஜிஸ்ட்ரேஷனு. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, inbuilt music system, leather seat cover எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் நாலே முக்கால் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு டு நாலே கால் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி எஸ்எக்ஸ் ஆக்டிவ்ங்க, டீசலு, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, சிங்கிள் ஓனர், ஒன்று முப்பத்தொன்னோட இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இது கஸ்டமர் வந்து நாலே முக்கால் ரூபா கேட்குறாங்க. நாலு அறுபது வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலே கால் டு நாலம்பது லோன் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்தால். ஹுண்டாய் கிராண்ட் ஐ டென் அஸ்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பரு, ஒரே ஓனருங்க, ஒன்று பத்து, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, பெட்ரோலுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A B S brake, alloys, push button start, leather seat cover, inbuilt music system எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் மூணு ஐம்பது கேட்குறாங்க. வெரி ஃபைனலாக ஒரு thirty five three thirty five final பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா த்ரீ லேக்ஸ் லோன் பண்ணி தரலாங்க. இந்த மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனரு, காங்கேயம் ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒன்று நாற்பத்தேழு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா inbuilt music system, power steering, power window, leather seat cover எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் மூணே முக்கால் ரூபா ஃபைனல் கேட்குறாருங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணலாங்க. All over Tamil Nadu three lakhs loan பண்ணி தரலாங்க. மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு, எண்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா power steering, power window, leather seat cover இருக்குங்க. அலாய் வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. மூணு அறுபது கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணு டு மூணே கால் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்தால். மாருதி இக்னேஸுங்க, டெல்டா வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனருங்க, தொண்ணூத்தொம்போதாயிரம் ஓடி இருக்குது. இதில் features dual air bag, A B S brake, touch screen system, leather seat cover எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா ஃபைனல் கேட்டிருந்தாரு. நாலும் பத்து வெரி ஃபைனல் கேட்குறாரு. ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலே கால் டு நாலம்பது லோன் பண்ணிக்கலாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிளுங்க, கோ ப்ளஸ் ரெண்டு வண்டி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனர், ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷனு, தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குங்க. செவன் சீட்டர் வண்டி, A C, power steering, power window வந்துடும், பெட்ரோலுங்க. இது கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்குறாங்க. த்ரீ டென் அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டே கால் டு ரெண்டாயிரம் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க. Datsun Go plus seven seater வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, முப்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது, ரெண்டு ஓனரு. இது கஸ்டமர் மூணு நாற்பது கேட்டிருந்தாங்க. இப்போ மூணே கால் ரூபா அது மாதிரி வெரி ஃபைனலாக பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது டு ரெண்டே முக்கால் ரூபா லோன் பண்ணி தரலாங்க. இது டட்சன் கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரு, ஐம்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது, கோயம்புத்தூர் registration, power steering, A C, power window வந்துருங்க. இது லெதர் சீட் கவர் இருக்குது. இது கஸ்டமர் ரெண்டு அறுபது கேட்குறாங்க. ரெண்டு ஐம்பது அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டே கால் டு ரெண்டு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க. மகேந்திரா பொலீரோ எஸ்எல்எக்ஸுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒரு ஓனரு, கோவில்பட்டி ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒன்னே கால் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. Leather seat cover, touch screen system எல்லாமே இருக்குது. செவன் சீட்டர் வெஹிக்கிள். இது கஸ்டமர் அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. அஞ்சு பத்து அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இது லோக்கல் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியுங்க. பதிமூணுக்கு மேலே தான் பேங்க் லோன் பண்ண முடியும்.
ஓகேண்ணா, பளபளன்னு இருக்குது ஜம்முன்னு.
ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் பிரதர். எட்டியோஸ் லிவா வீடிங்க, top end, dual tone colour, மேலே டாப் பிளாக் வந்துருங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் ரெண்டு நாற்பது ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. Dual air bag, A B S brake, alloys, touch screen system எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் நாலு ஐம்பது கேட்குறாங்க. நாலு முப்பத்தஞ்சு வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணு டு மூணு ஐம்பது லோன் பண்ணி தரலாங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐங்க, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ரெண்டு ஓனரு, ஐம்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டே கால் டு ரெண்டு ஐம்பது லோன் பண்ணி தர்றாங்க. ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ்ஐங்க, மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, எண்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனரு, விழுப்புரம் ரிஜிஸ்ட்ரேஷனு, டிஎன் முப்பத்தொன்று. இந்த வண்டியில் leather seat cover, power steering, power window எல்லாமே இருக்குங்க. இது கஸ்டமர் வந்து டூ டென் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. டொயோட்டோ எட்டியோஸ் லிவா ஜிடிங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனரு, டீசல் வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இது ரெண்டு எண்பத்தஞ்சு ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க.
கலரு செம்மையாக இருக்குங்க.
ஆ ஆமாங்க. ஹுண்டாய் இயான் எரா ப்ளஸ்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு, தொண்ணூத்தோராயிரம், கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துட்டு, leather seat cover, touch screen system போட்டிருக்கிறாங்க. T N ninety one Virudhachalam registration. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. கஸ்டமர் மூணே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணு டு மூணே கால் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்தா. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸுங்க, பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனரு, ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது கஸ்டமர் வந்து த்ரீ டென் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து டூ நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ரெனால்டு ட்ரைபருங்க, seven seater vehicle, R X Z ஆட்டோமேட்டிக்குங்க. இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, ஒரே ஓனரு. இதில் dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி கஸ்டமர் வந்து ஆறு ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா அஞ்சு டு அஞ்சு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க. ரெனால்டு குவிட்டுங்க, ஆர்எக்ஸி பேசிக் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துடும். ஏசி, லெதர் சீட் கவர் இருக்குங்க. இது கஸ்டமர் மூணே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu full loan பண்ணி தரலாங்க இந்த வண்டிக்கு. ஹுண்டாய் எக்ஸன்ட் டீசலுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, மூணு ஓனரு, அரக்கோணம் ரெஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா leather seat cover, touch screen system எல்லாமே இருக்குங்க. இது டீசல் வேரியண்ட்டு, நாலு டயர் எழுபது பர்சன்ட் இருக்குங்க. இது கஸ்டமர் வந்து டூ டென் கேட்டு டூ லேக்ஸ் ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. லோ பட்ஜெட்டில் நம்ம டீசல் கார்னா இந்த வண்டி நம்ம கிட்ட இருக்குங்க.
லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் கார்.
ஆ ஆமாங்க. மாருதி ஓம்னிங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, சிங்கிள் ஓனர், இருபத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லெதர் சீட் கவர் இருக்குது. மியூசிக் சோனி மியூசிக் சிஸ்டம் இருக்குங்க. எது ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. வண்டியில் வண்டி வந்து கஸ்டமர் வந்து மூணே முக்கால் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது டு ரெண்டே முக்கால் ரூபா லோன் பண்ணி தரலாங்க.
ஓகே மக்களே, கிருஷ்ணா கார்ஸை பார்த்தீங்கன்னா தரமான கார் எல்லா காருமே பார்த்துருங்க. இந்த மாதிரி பாருங்கள், செம்மையாக நிற்கிற ட்ரெஸ்ஸுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கார் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு மேக்ஸிமம் Cars இருக்குது. Single Owner Cars நிறையா இருக்குதுங்க. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாங்கண்ணா?
ஆ ஆமாங்க பிரதர், நம்ம கிட்ட இருக்கிற வண்டி எப்பவுமேங்க மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணா. Okay,
plus company history check பண்ணிவிட்டு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடாது, அவங்களே.
கஸ்டமரே சொல்லணும்.
ஆ ஆமாங்க, கண்டிப்பாங்க. ஏன்னா வண்டி வாங்குறது அவங்க தான்.
அதான் கண்டிப்பாண்ணா. ஸோ நான் சொல்கிறதுனாலே அண்ணா சொல்கிறதுனாலே நீங்கள் வந்து எடுக்க வேண்டியது இல்லைங்க.
ஆ ஆமாங்க.
நீங்களே வந்து செக் பண்ணி ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் எடுத்துங்கங்கிறாங்க.
ஆ ஆமாங்க
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலாக நான் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்துருக்கு, தீபாவளி வந்துருக்குங்க. அதனால் வந்து எல்லாம் தீபாவளி சேஃபாக கொண்டாடுங்க.
ஆமாங்க.
நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்காக ஏகப்பட்ட கார் இருக்குது. ஸோ krishna cars எப்பவுமே தரமான கார் கொடுக்க வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். நேராக வந்து ஓட்டி பார்த்து எடுத்துங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி முன்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.